நேயர்களுக்கு வணக்கம். இது உங்கள் ரேடியோ மன்னாரின் சுவாரஸ்யமான தகவல். இந்த சுவாரஸ்யமான தகவல்ல இன்றைய தினம் பார்க்க போறது, அதாவது இலங்கையில வைரலாகும் வெள்ளக்கார தம்பதியின் புகைப்படம். யார் இந்த வெள்ளக்கார தம்பதி? இலங்கையை பொறுத்த மட்டும் தற்பொழுது வந்து அதிகமான சுற்றுலாத்துறையினர் வருகை தந்து கொண்டு இருக்கிறாங்க. ஒவ்வொரு வருடமும் வருடா வருடம் ஆகஸ்ட் மாத ஆரம்பத்துல இருந்து சுற்றுலாத்துறையினரின் எண்ணிக்கை அதிகரித்து கொண்டுதான் இருக்கின்றது. சுற்றுலாத்துறையினர் அதிகமாக இலங்கைக்கு வந்து கொண்டிருக்கிறாங்க. அந்த வகையில இலங்கையில சுற்றுலாத்துறை கடந்த சில மாதங்களாக சிறப்பான ஒரு வளர்ச்சியை பதிவு செய்து கொண்டு வந்து கொண்டிருக்கிறது. இந்த ஆண்டின் இறுதிக்குள் இரண்டு தசம் ஐந்து மில்லியன் சுற்றுலா பயணிகளை ஈர்ப்பதுதான் அரசாங்கத்தின் ஒரு நோக்கமாக இருக்கின்றதாம். எதிர்வருகின்ற ஆகஸ்ட் மாத ஆரம்பத்துல நாட்டுக்கு வருகை தந்துள்ள சுற்றுலா பயணிகளின் எண்ணிக்கை இரண்டு மில்லியனாக பதிவாகும் என்று சொல்லி அரசாங்க தகவல்கள் தெரிவித்திருக்கின்றன. இந்த நிலையில இலங்கையில சுற்றுலாவில ஈடுபட்டிருக்கின்ற ஒரு வெள்ளக்கார தம்பதி ஒன்று தங்களுடைய சமூக ஊடகத்துல ஒரு புகைப்படம் ஒன்றை பதிவு செய்திருக்கின்றாங்க. அந்த புகைப்படம் தான் இப்பொழுது வந்து வைரலாகி கொண்டு இருக்கின்றது. எங்க பார்த்தாலும், எந்த சமூக ஊடகங்கள்ல பார்த்தாலும் இந்த வெள்ளக்கார தம்பதியின் புகைப்படம் அதிகமாக எல்லோராலும் பார்க்கப்பட்டு வருகிறது, எல்லோராலும் பேசப்பட்டு கொண்டு இருக்கின்றது, எல்லோருடைய கவனத்தையும் ஈர்த்திருக்கின்றது என்றுதான் சொல்லலாம். அந்த புகைப்படத்துல அவர்களுக்கு பின்னால வந்து காணப்படுகின்ற வீதி சமிக்ஞையில் முன்னால் யானைகள் வரும் என்று சொல்லி விளக்கமளிக்கின்ற ஒரு குறியீடு இருக்கின்றது. அவர்கள் இது போன்ற குறியீட்டை நாம் உலகில் வேறு எங்கேயும் கண்டதில்லை என்று சொல்லி பதிவிட்டிருக்கிறாங்க. இதற்கு பெருமளவுல சமூக ஊடகங்கள்ல, சமூக வலைத்தளங்கள்ல பெரும் வரவேற்பு அளிக்கப்பட்டு வருகின்றமை குறிப்பிடத்தக்கக்கூடிய ஒரு விஷயமாக இருக்கின்றது.